ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th to 12th, சரிங்களா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு அஃபிஷியல் டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் வந்து 6த்துலேருந்து 12th standard வரைக்கும் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான எக்ஸாம் டைம் டேபிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த டைம் டேபிளை பேஸ் பண்ணி தான் நடக்கும். மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதே டைம் டேபிள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அல்லது டிஃப்ரெண்ட்டு டிஸ்ட்ரிக்டில் டிஃப்ரெண்ட் டைம் டேபிள். ஏன்னா டேட் வந்து எக்ஸாம் டேட் வந்து ஸ்டார்டிங் டேட் நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். 20ஆம் தேதி, 26ஆம் தேதி, 20ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரைக்கும் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது. ஸோ இந்த 20லேருந்து 27க்குள்ளே சேம் டேட்டில், அதாவது இப்போ 20ஆம் தேதி இங்கே இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இங்கிலீஷ் நடக்கலாம், அல்லது வேறு வேறு சப்ஜெக்ட் கூட நடக்கலாம். லாஸ்ட் டைம் ஆனால் எல்லா டிஸ்ட்ரிக்கும் சப்ஜெக்ட் வந்து சேமாக நடந்துச்சு. ஆனால் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டிஃப்ரெண்ட், அந்தந்த டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி ஒரு சில கொஷின் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. அதே போல் ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து ஒரே மாதிரியான கொஷின் பேப்பர் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து நம்ம டீட்டெயில்டாக என்னென்ன ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. முடிஞ்சால் நான் ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இது வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் டைம் டேபிள், இது வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மதியம் வந்து ஸ்டார்ட் ஆகி நடக்குது. 1:15லேருந்து 4:30 வரைக்கும் எக்ஸாம் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாம்ஸில் நமக்கு எப்படி கொஷின் பேப்பர் ரீட் பண்ணுறதுக்கு இதெல்லாமே சொல்லுவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. 1:15லேருந்து 1:25 பார்த்தீங்கன்னா ரீடிங் கொஷின் பேப்பரு. 1:25லேருந்து 1:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் ஆஃப் பர்டிகுலர்ஸ். இது வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி டைமிங் நம்ம கொடுத்துப்பாங்க. 1:30லேருந்து 4:30 வரைக்கும் நமக்கு வந்து என்ன நடக்கும், எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஸோ இங்கே போத் 11th and 12th கொடுத்துருக்காங்க. கண்டினியூவாக 10th, 6th to 9th இது எல்லாமே பார்ப்போம். ஃபஸ்ட்டு 11th and 12த்துக்கு 20ஆம் தேதி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. லாங்குவேஜ் இங்கிலீஷ், சரிங்களா. 11த்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் 12த்துக்கு வந்து தமிழும் கொடுத்துருக்காங்க. அதே 21ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 11த்துக்கு இங்கிலீஷு, 12த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா. 11த்துக்கு லாங்குவேஜும் 12த்துக்கு இங்கிலீஷும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா 23ஆம் தேதி வந்து 11த்துக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து ஃபிசிக்ஸு இது வந்து நடக்குது. அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸு, எம்ப்ளாபிலிட்டி ஸ்கில்ஸ் இதெல்லாமே. அதே வந்து 12த்துக்கு பார்த்திங்கன்னா maths, zoology, commerce, microbiology, nutrition, dietetics, textile dress designing, food service management, nursing இதெல்லாமே நடக்குது. அதுக்கடுத்து 24ஆம் தேதி 11th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்திங்கன்னா பயாலஜி, பாட்னி நடக்குது. நம்ம வந்து பயாலஜி பொறுத்த வரைக்கும் சென்டம் சேலஞ்சு இதெல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, சரிங்களா, போத் 11th and 12th 10th எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே முக்கியமான கொஷின் இதெல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது, அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
24ஆந்தேதி வந்து 11த்துக்கு biology, botany, history, business maths, basic electronic, civil, அதுக்கடுத்து ஆட்டோமொபைலு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் இதெல்லாமே. அதே வந்து 12த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, அதுக்கடுத்து எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 25ஆந்தேதி பார்த்திங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி இது வந்து 11த்துக்கு. அதே வந்து 12த்துக்கு பார்த்தீங்கன்னா community English, computer science, computer application, Indian culture இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்லாம் 25ஆந்தேதி நடக்குது. ப்ளஸ் வந்து advance language, political science, nursing இது எல்லாமே 25ஆந்தேதி. அதுக்கடுத்து 26ஆந்தேதி பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி இங்கிலீஷு, அதுக்கடுத்து எத்திக்ஸு, இந்தியன் கல்ச்சர் இதெல்லாமே பார்த்திங்கன்னா 11த்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இதெல்லாமே, ஹோம் சயின்ஸ் இதெல்லாமே. அதே 26ஆந்தேதி பார்த்திங்கன்னா பயாலஜி, பாட்னி வந்து 12த்துக்கு வந்து நடக்குது. ப்ளஸ் வந்து business maths, electronic engineering group, சரிங்களா, சிவில், ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் எல்லா இன்ஜினியரிங்க்கும், textile designing, office management, secretaryship இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 26ஆந்தேதி எக்ஸாம் நடக்குது. அதுக்கடுத்து ஃபைனல் எக்ஸாம் 27ஆந்தேதி. 11த்துக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸ் அண்ட் சுவாலஜி நடக்குது. ப்ளஸ் வந்து commerce, microbiology, nutrition, dietetics, textile dress designing, food service management. Plus வந்து 12த்துக்கு பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, அக்கௌண்டன்சி இதெல்லாமே என்ன பண்ணுது நடக்குது. சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செப்டம்பர் மந்த்துக்கான சிலபஸ்ஸு நம்ம ஆல்ரெடி சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு, என்னையிலேருந்து என்னை வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து 9th and 10th ஸ்டாண்டர்டுக்கான எக்ஸாம் டேட், சரிங்களா. அவங்களுக்கும் எக்ஸாம் டைம் வந்து மதியத்தில் தான் கொடுத்துருக்காங்க. 1:15 சேம் தான், சரிங்களா. 9th 10த்துக்கான சிலபஸ் பாருங்கள். எல்லா எக்ஸாம் மோஸ்ட்லி சேமாக நடக்குது. 20ஆந்தேதி லாங்குவேஜ் 9த்துக்கும் 10த்துக்கும். அதுக்கடுத்து 21 இங்கிலீஷ் 9த்துக்கும் 10த்துக்கும், 23 மேக்ஸு 9த்துக்கும் 10த்துக்கும், 24 மட்டும் இங்கே வந்து 9த்துக்கு வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனு, 10த்துக்கு வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 25 பார்த்திங்கன்னா சயின்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே. அதுக்கடுத்து 26ஆந்தேதி ஆப்ஷனல் லாங்குவேஜ், 26ஆந்தேதி வந்து 10த்துக்கு எக்ஸாம் இல்லை. 27ஆந்தேதி வந்தாங்கன்னா சோசியல் சயின்ஸு ரெண்டு பேர்த்துக்குமே, சரிங்களா. இதுதான் வந்து 9th and 10த்துக்கான time table. So 9th and 10th standard இருந்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷினு ப்ளஸ் வந்து கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து 6 to 8த்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 6 to 8த்துக்கு பார்த்தீங்கன்னா 20ஆந்தேதி எல்லாத்துக்குமே லாங்குவேஜ். அதுக்கடுத்து 21 ஆப்ஷனல் லாங்குவேஜு 3 கிளாஸஸ்க்குமே 6 to 8. 23ஆந்தேதி எல்லாத்துக்குமே இங்கிலீஷு. அதுக்கடுத்து 24ஆந்தேதி எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் எஜுகேஷனு. அதுக்கடுத்து 25ஆந்தேதி எல்லாத்துக்குமே மேக்ஸு. அதுக்கடுத்து 26ஆந்தேதி எல்லாத்துக்குமே சயின்ஸு. 27ஆந்தேதி எல்லாத்துக்குமே சோசியல் சயின்ஸ், சரிங்களா. இது அப் டு செப்டம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அதோட சிலபஸ்ஸு. ஸோ இது வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள், சரிங்களா. மோஸ்ட்லி இதே டைம் டேபிள் எல்லாத்துக்கும் வரலாம், அல்லது டிஃப்ரெண்ட்டு டைம் டேபிள் கூட வரலாம். சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி காலாண்டு அப்படிங்கிறப்ப எல்லா இடத்துக்குமே ஒரே டேட்டில் ஸ்டார்ட் ஆகி ஒரே டேட்டில் தான் முடியும். எக்ஸாமும் சேமாக நடக்குதா அப்படிங்கிற அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.